மசாலா மரவள்ளி கிழங்கு தான் செய்ய போகிறோம். ரைஸ் சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு ஈவினிங் ஸ்நாக்காகவும் நீங்கள் ட்ரை பண்ணலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இங்கே 2 மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். மேலே உள்ள தோல் பகுதியை சீவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கிங்க. இங்கே ஒரு பேனில் 2 கிளாஸ் வந்து தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து நல்லா பாயில் ஆயிடுச்சு. அரை டீஸ்பூன் உப்பு, எடுத்து வச்சுருக்க கிழங்க ஆட் பண்ணிக்கலாம். தண்ணி இந்த மாதிரி பாயில் பண்ண பிறகு கிழங்கு சேர்த்திங்கன்னா 2 நிமிஷத்தில் வெந்துடும். ஒரு 80% வெந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. குழஞ்சிராமல் பார்த்துக்கிங்க. இங்கே ஒரு பேன் வச்சு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் 1 பொடியாக கட் பண்ணது அதையும் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் அரை டீஸ்பூன் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்சுருக்க கிழங்க சேர்த்துக்கலாம். 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். லெமன் வந்து நான் ஒரு ஸ்பூன் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அருமையான மசாலா மரவள்ளி கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.